கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நான் இங்க வச்சு சொல்லல, நீ ரூமுக்கு போ, அங்க வச்சு சொல்றேன். என் பையன் நல்லா படிக்க பையன் தெரிஞ்சு நீ வளைச்சு போட பாக்குறியா? காட்டமுத்து, யாமக்கா சுகமா இருக்கா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா.
லே காட்டமுத்து, படிப்புலாம் இப்ப எப்படி போகுது?
நல்லா படிக்கிறாங்க இப்போ.
நான் அவன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், அவன் பதில் சொல்லுவான்.
நல்லா தான் இப்போ படிக்கிறேன் இப்போ.
ம், இதை சொல்லதுக்கு அவன இவ்வளோ நேரம்?
ஒன்றும் இல்லைப்போ, சும்மாதான்.
சரி, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
போயிட்டா இருப்ப ஒரு வழியா. சரில, நீ சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பு. ம் சரிம்மா, நான் ஸ்கூல் போயிட்டாரு, சாப்பிட்டது என்ன போதும். இங்க பாரு, லவ் கிவுன்னு எவ பின்னாடி சுத்தாம ஒழுங்கா படிக்கணும். சரிம்மா சரி. ஏட்டி சீக்கிரம் கிளம்பு, குமரேசன் இப்ப வருவான். நெல்லு நெல்லு, சூதான போட்டுட்டு இருக்கேன். போனமா படிச்சமா வீட்டுக்கு வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இனி ஏதாவது பிரச்சனையை வீட்டுக்கு இழுத்துட்டு வந்தா நடக்கிறது வேற. ஆ சரிம்மா. குமரேசன் வந்துட்டான், வாயை பொளந்துட்டு இருக்கப்ப போ. சரி, நான் போயிட்டு வரேன். லே, என்னதுல படிச்சிட்டு இருக்கா? tamil திருக்குறள் படிக்க சொன்னவளால அதை தான் படிச்சிட்டு இருக்கேன். சரில, நீனாவது படிச்சு முன்னேறு. கற்க கசடற. லே, மேனாமணிக்கு வரால, என்ன திரும்பி கூட பார்க்கல. நம்ம தான் அவனை தேவையில்லாம திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கோம். அவன் அம்மா திட்டுன உடனே அவன் ஒழுங்கா படிக்கிறான், என்ன திரும்பி கூட பார்க்கல. நான் அவனுக்கு பிடிக்காம போற அளவுக்கு நான் அப்படி என்ன பண்ணனேன்? டெய்லி நான் கிளாஸ்க்கு வந்த உடனே அவன் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துருவான்ல, இன்னைக்கு பார்க்கவே இல்லை. அவன் நல்லா சேஞ்ச் ஆயிட்டான். திரும்பி கூட பார்க்க தோண மாட்டேங்கல உனக்கு. நான் தான் உயிரின வச்சு சொன்னதையெல்லாம் போயிடானப்போ. எடி, எதுக்குடி அழுதா? எடி, நான் எங்கடி அழுதேன்? பொய் சொல்லாத, இப்ப எதுக்கு அழுதான்னு சொல்லு. காட்டு முத்து ஏதாவது சொன்னானா? இல்லடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கண்ணுல தூசு விழுந்துடி, வேற ஒண்ணும் இல்ல. இல்ல, ஏதோ தப்பா இருக்கு, நீ என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கா. சரி, நீ அப்படியே மெயின்டைன் பண்ணு. நாங்கெல்லாம் உனக்கு அடுத்தவங்க தானே, எங்க கிட்ட எல்லாம் சொல்லண்டா. ஏடி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி, சத்தியமா கண்ணுல தூசி தான் விழுந்து. சரிடி, நான் ஒண்ணும் கேட்கல. tamil திருக்குறள் படிச்சிட்டியா? நான் எங்கிட்டி படிச்சேன், நான் நேத்து எங்க பாட்டி வீட்டுல எல்லாம் கிடந்தேன். சரியா போச்சு, என்னைக்கும் போல அப்ப இன்னைக்கு எழும்பிதான் நிக்கணுமா? அதுக்கு என்ன, டெய்லி நடக்கிறது தானே. நான் நமக்கு ஏன் சைலண்டா இருக்கா? அவளுக்கு ஏதோ பிரச்சனை, நம்ம கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்கா. நீ எதுவும் கேட்காத. என்னடி பிரச்சனை? என் மயிறு, அவகிட்ட நான் கேட்டதுக்கே என்கிட்ட சொல்லல, என்னடி பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து கேட்கா. சரி, கோவப்படாத. காட்டும் தீயப்போ பார்த்தது போல நம்மள பார்த்துட்டு இருந்தா கூட நமக்கு ஒண்ணும் தெரியாது. இப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. மேனாமணிக்கு நீ இப்ப கஷ்டப்படுறதுக்கு காரணம் எல்லாம் நான் தான். ஆனா ஃபியூச்சர்ல இதான் உனக்கு நல்லது.
நீ ஒரு நாள் என்ன புரிஞ்சுப்பா. என்னட்டி வாய்க்குள்ள வச்சு முணங்கிட்டே இருக்கா? ஒன்னும் இல்லாட்டி ஒன்றும் இல்லை. படிச்சிட்டியால? ஆ படிச்சுட்டேன். நீ அங்க எவளையும் பார்க்காதல, பிடிக்கலையாம்ல பிடிக்கல. அவளும் நல்ல சந்தோஷமா இருக்கா பல்ல கட்டிட்டு. நீ தான் இங்க பிந்து செத்துட்டு கிடக்கா. ஆமால, அவ சந்தோஷமா இருக்கா, சந்தோஷமா இருக்கட்டும். அவ சந்தோஷம் தான் என் சந்தோஷமா. நீ இப்படியே சொல்லிட்டு இரு, லாஸ்ட் உனக்கு பாய் கட்டிட்டு அழகா இவன் கூடயா போவா. Good morning ma'am.
Good morning good morning student, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்க வர்றதுக்கு முன்ன வரைக்கும் எல்லாரும் நல்லா தான் மேம் இருக்கும்.
ஓ அப்படியா தடியம்மா, tamil ஹோம்ஒர்க்லாம் படிச்சாச்சா?
நினைச்சேன் என்கிட்ட தான் கேட்பேன்னு. மேம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் படிச்சு சொல்லேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கிட்ட கேளுங்க, அப்புறம் நான் சொல்லேன். ஏ சண்டாளி, என்ன எதுக்கு மாட்டி விடா?
உத்தரோசா திருக்குறளை சொல்லு.
மிஸ்.
என்னம்மா சொல்லு.
மிஸ் நேத்து பாட்டி வீட்ல இருந்து மிஸ் படிக்க மறந்துட்டேன்.
உங்க பாட்டி வீட்டுக்கு போனா படிக்க கூடாதுன்னு யாரா சொன்னாங்களா என்ன? ரெண்டு நாள் லீவ் இருந்துலாம் ஒரு திருக்குறள் தானே படிக்க சொன்னேன், படிச்சுட்டு வந்தா உங்களுக்கு என்ன செய்யுது?
மேம் பாட்டி வீட்டுக்கு புக்கு கொண்டு போல மேம், இல்ல நான் படிச்சுட்டு வந்திருப்பேன். இனி அவ நம்ம கிட்ட தானே வருவா. மேடம்க்கு நீ படிச்சிட்டியா? ஆமா நான் படிச்சிட்டேன். சண்டாளி போட்ட மிஸ், நான் நின்னு இப்ப படிச்சு சொல்ல மிஸ்.
இப்ப தடியம்மா கிட்ட கேட்டுட்டு வருவேன், அதுக்குள்ள சொல்லிருக்கணும்.
மேடமணிக்கு கிட்ட கேட்டுட்டு வாங்க மிஸ், அதுக்கப்புறம் சொல்லை. தடியம்மா எப்படி சொல்ல மாட்டேன்னு தெரியும், வேற உடனே பக்கத்துல வந்துருவியே.
தடியம்மாவும் படிக்கலையா அப்போ? தடியம்மா
மிஸ்
திருக்குறளை சொல்லு.
மிஸ் நான் நாளைக்கு சொல்ல மிஸ், நானும் படிக்கல, அடிக்காதீங்க.
பல்ல கொட்டிட்டு சொல்லிட்டு இருக்க நீ லிப்ஸ்டிக் மேக்கப் எல்லாம் போட டைம் இருக்கலாம், உனக்கு படிச்சா என்னடி?
மிஸ் லிப்ஸ்டிக் மேக்கப்னு சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பசங்கெல்லாம் இருக்கானுவ. நான் படிக்கிறேன், இப்போ படிச்சு உங்ககிட்ட சொல்லுறேன்.
இதுக்கு மட்டும் குறைச்சல, ஒழுங்கா படிச்சுப்ப சொல்லணும்.
ஏட்டி புக்கை காட்டான், புக்கு மாட்டி கொண்டு வரல நீ. ஏட்டி சத்தமா சொல்லாத, அவளுக்கு கேட்டுற போது. சரி என் கூட இருந்து படி.
மேடமணிக்கு திருக்குறள் சொல்லு.
கற்க கசடர கற்பவை கற்பவை
கற்பவை, அதுக்கப்புறம் என்ன வரும்?
சரியான மக்கா இருக்காள, அவளவே லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா. டேய் சும்மா இரு. கற்பவை மிஸ் மறந்துட்டு மிஸ். லே அவ அடி வாங்கிடுவாளோ? அவ அடி வாங்கி செத்தா உனக்கு என்னல, சந்தோஷமா இரு. லே அவ யாழுல சும்மா இல்ல வாய மூடிட்டு. லே அவளே ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டாள, அப்புறம் என்ன? அவளுக்கு பிடிக்கலன்னு என்னல, அவ ஏன் ஆளுல எனக்கு பிடிச்சவாள. சரி மச்சான் சரி சரி, என்னைக்கு இருந்தாலும் உனக்கு நாமந்தான்.
லே கிளாஸ் ரூம்னு பாக்குறேன், இதுவே நீ வெளியே இருந்தா உன் மண்டைய வாய் கிழிச்சு எறிஞ்சிருப்போம்ல.
சும்மா சொன்னேன் மச்சான், கோவப்படாத.
சொல்லுவியா இல்லன்னு புக் எடுத்து படிக்கிறியா?
புக் எடுத்து படிக்க மிஸ்.
நீ ஏன் இவ்வளோ மாதிரி தான் வாரியா, படிக்காம மேக்கப் மட்டும் போட்டுட்டு?
மிஸ் அப்படிலாம் சொல்லாதீங்க மிஸ்.
ஹம், நீ இதுக்கு மட்டும் குறைச்சல் கிடையாது, உடனே அழுதுருவாளுவ.
பாவம் அழுறா. குறுக்கு டீச்சர் எப்படி பேசணும்னு தெரியாது.
காட்டமுத்து இங்க வா. லே, உன்னை எதுக்கு இங்க கூப்பிட்டேன்? நீ எங்க பாத்துட்டு இருக்கா?
என்ன இப்போ திருக்குறள் தானே சொல்லணும்? கற்கவே கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. போதுமா? இடத்துக்கு போட்டா?
இல்ல என்ன சவுண்ட் வசதி வசதி பேசிட்டு இருக்கா?
திருக்குறள் தானே சொல்ல கூப்பிட்டியா? சொல்லிட்டோம்ல, இப்ப இடத்துக்கு போறேன்.
என் ஆளாளை போய் வக்கிட்டு நான் பள்ள கட்டணும். சை, ஒரு நாள் இருக்கல உனக்கு. எதுத்தா பெஸ்ட் போறா எதிர்த்து.
மிஸ், இங்க கொஞ்சம் வாங்க.
எல்லாரும் படிச்சிருக்கணும், நான் இப்ப வருவேன்.
சண்டாளி போயிட்டா. மீனாமணிக்கு நீ அழாத. அவ இப்படி சொல்லிட்டு போறா. நான் படிச்சுட்டு தான் வந்தேன், எனக்கு மறந்துட்டு. அவ அதுக்கு இப்படி சொல்லா. அவ இப்படிதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, நீ அழாத. லே, அழுதுட்டு இருக்கல, கஷ்டமா இருக்கு.
உன்னையும் சரி உன் லவ்வையும் சரி யார் நினைச்சாலும் மாத்த முடியாது போல.
நம்ம அழுதாலும் இனி அவனும் கஷ்டப்படுவான். இப்ப அவன் சந்தோஷமா இருக்கான். கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப வலிக்குது.